ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுவேன்னு நினச்சும் கூட பார்க்கல அழகீஸ். என்ன பார்த்தீங்கன்னா, நாம் வந்து கோயம்புத்தூர் ஃபுல்லுமே ஹோம் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து 2020லேருந்தே பேக்கிங் ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ வரைக்கும் சூப்பராக போயிட்டுருக்கு. நம்மக்கிட்ட வந்து பெருசாக வந்து கம்ப்ளைண்ட்டு நல்லா இல்லை அப்படின்லாம் எந்த இதுவுமே வந்ததே இல்லை. ஸோ அதனால தான் இப்போ வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் நான் ஒரு டிப்ரெஷனுக்கு போகிற அழகீஸ் என்னென்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லிடுறேன். எனக்கு வந்து ரெகுலராக இப்போ கூட லாஸ்ட் வீக்கும் கூட அவங்க ரெகுலர் கஸ்டமர் ரெகுலர் மாதத்தில் ஒரு கேக்காச்சும் என்கிட்ட ஆர்டர் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த சிஸ்டர் வந்து ரெஃபர் பண்ணாங்க வேற ஒரு சிஸ்டருக்கு. அவங்க வந்து பாய் ஃப்ரெண்டுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதோ என்னமோன்ட்டு அவங்க வந்து ரசமலாய் கேக் பண்ணியிருந்தாங்க. ரசமலாயில் வந்து ஃபில்லிங்ஸே இல்லை அப்படின்னாங்க. நாம தான் வீடியோ எடுத்து வச்சிருப்போம்ல அழகேஸ், நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத. ஸோ நான் வீடியோ அவங்களுக்கு சென்ட் பண்ணேன். உடனே அந்த என்னோட ரெகுலர் கஸ்டமர் சிஸ்டர் என்கிட்ட என்ன சொன்னாங்க, சிஸ் உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்ட்டு. ஸோ 100ல் ஒரு 10 பேர் வந்து அப்படி தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி தான் உங்ககிட்ட சொன்னேன். பட் எனக்கு எந்த இதுவும் இல்லை, உங்கள் கேக் மேலே எந்த டவுட்டும் இல்லைன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க ரெகுலராக வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போய் டெலிவரி பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அவங்க ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, எனக்கு ஸ்கூல் கேர்ள்ஸ் இருக்கீங்களா, இப்போது எந்த கிளாஸ்னால் அதிகபட்சம் 10th 8த்துலேருந்து 11th வரைக்கும் இருக்க பொண்ணுங்க வந்து என்கிட்ட ஆர்டரே கொடுக்காதீங்க. என்னென்னா அந்த ஏஜ் பொண்ணுங்க வந்து என்னை ரொம்ப டிப்ரெஷனுக்கு தள்ளுறாங்க. ஃபஸ்ட்டு ரீசன் பார்த்தீங்கன்னா, கேக்கை வந்து டீட்டெயில் கேட்குறாங்க. ஸோ நம்ம எல்லாத்துக்கும் காமாக சென்ட் பண்ணுவோம்ல. ஸோ அந்த மாதிரி கேக் ரேட்டு கேட்டால் எல்லாத்துக்கும் எடுக்கணும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்னை தலைவலி பண்ணிடுவாங்க லைஸ். என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ண அவங்களுக்கு தெரியாது, என்கிட்ட வந்து ஒரு 500 ருபீஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே பண்ணி கொடுங்கன்னா ஓகேம்மா, ஒரு ½ கேஜி தான் வரும், அதில் வந்து நீ கேட்குற கஸ்டமைஸ்லாம் நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிறப்போ அவங்க வந்து நம்ம எப்படின்னா ½ கேஜியில் வந்து நான் எவ்வளோ கஸ்டமைஸ் பண்ணுவேனோ அதுதான் பண்ண முடியும். அவங்க பார்த்தீங்கன்னா 5 கேஜியோட டிசைன் எடுத்துகிட்டு வந்து எனக்கு வந்து இது இதில் பண்ணி கொடுங்க அப்படின்னா, இல்லைம்மா இது கேக் ரொம்ப குட்டி, ஸோ இது மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்னா, இது வந்து அட்லீஸ்ட் 1 கேஜிலையாச்சும் பண்ணால் தான் முடியும். இல்லை என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை அப்படின்னா, சரி ஓகே எனக்கு வந்து சரி நான் பண்ணித்தரேன், ரொம்ப சின்னதாக தான் பண்ணணும், ஸோ அதுக்கு வந்து கஸ்டமைஸ் காஸ்ட் வரும் அப்படின்னா, ஓ என்கிட்ட இல்லையே அவ்வளோ காசு அப்படின்னாங்க. சரி இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு போவாங்க. போயிட்டு ஒரு 3 நாள் எட்டி பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் 4வது நாள் வருவாங்க. வந்துட்டு சிஸ் அந்த கேக்கே ஓகே, எவ்வளோ நாளும் பரவாயில்ல, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. சரின்னு சொல்லிட்டு இல்லை நான் கூட சிஸ்டர்ன்னு நான் எல்லாம் சொல்கிறதுனால நான் சிஸ்டருங்க, அவங்களாம் எனக்கு மரியாதையாக கொடுக்க மாட்டாங்க. அது எவ்வளோன்னு சொல்லு நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படிம்பாங்க. சரின்னு சொல்லிட்டு இல்லை பாப்பா இவ்வளோதான் இருக்குது அப்படின்னு சரின்ட்டு நான் சரி பெரிய பொண்ணுங்களாக இருப்பாங்க அக்காங்களாக இருப்பாங்கன்ட்டு மேம்னு சொல்லுவேன். சரி நான் மேம் இல்லை, நான் ஸ்கூல் படிக்கிற பொண்ணுன்னு சொல்லலை, கிளைமேக்ஸில் சொல்லுவாங்க. இந்த கேக்கெல்லாம் கேன்சல் பண்ணுறப்ப சொல்லுவாங்க என்னென்னா, அக்கா நான் வந்து அப்போ தான் அக்காலாம் வரும், அக்கா நான் வந்து ஸ்கூல் படிக்கிறக்கா, அது வரைக்கும் நான் 10 நாளாக கொஸ்டின் கேட்டிருப்பாங்களே அது வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. அந்த 10 நாள் கழிச்சதுக்கப்புறம் தான் அக்கா நான் ஸ்கூல் படிக்கிறேங்க்கா, என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை, நான் நெக்ஸ்ட் டைம் வேணால் பார்க்குறேங்க்கா அப்படிம்பாங்க. அப்படியே எனக்கு தலை வலிக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எனக்கு வந்து அப்படின்னா அட்வான்ஸும் பே பண்ண மாட்டாங்க, ஆர்டரும் கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. Question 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 question, so many question Alice. நான் இவ்வளோ வெக்ஸாகி பேசுகிறேன்னா பார்த்துக்கிங்களே. அதுக்கப்புறம் வந்து இப்போது பிஎஸ்டியில் என்னன்னா ஆல்ரெடி ட்ரீம் கேக்கு கொண்டு வந்துச்சு. பட் நான் எப்படியோ பண்ணி அவங்க கேட்ட மாதிரியே பண்ணி கொடுத்துட்டேன். பட் என்னோடய காசில் வந்து எனக்கு தான் லாஸு. ஏன்னா நான் வந்து ட்ரீம் கேக் வந்து 600 ருபீஸ் ஆஃப் கேஜி நான் வந்து ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆனால் வந்து அவங்க கேட்டது இன்னொரு பாக்ஸில், அந்த பாக்ஸோட ரேட்டே 180 ருபீஸ் அலைஸ். நான் என்னடா பண்ணுறதுனே தெரில. சரி இல்லைன்னா எனக்கு காசு திருப்பி கொடுங்கன்னா அப்போ நான் பண்ணி வச்ச கேக் என்ன பண்ணுறது? ஸோ அதனால் நான் சின்ன பொண்ணாமல் இருக்குது, நான் எப்படி பேசுகிறதும் தெரியல. அது ஒன்று அலைஸ். ஸோ அது வந்து எப்படியோ ஃபைனலாக போனால் போகுது, சின்ன பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி ட்ரீம் கேக்கை வந்து டெலிவரி பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து காலேஜ் இல்லை ஸ்கூல் தான், யூஐடி ஸ்கூல், ஐயோ பேர் சொல்லிட்டேனே. ஸோ அங்கே வந்து 7 o'clock அப்படின்னாங்க. காசெல்லாம் வந்து நீங்கள் கேக் கொடுங்க அப்போ வந்து இது பண்ண, சரி உள்ளதானே ஓகே ஹாஸ்டல் பொண்ணுங்க தானேன்னு சொல்லிட்டு காசு மோஸ்ட்லி நான் அவங்கக்கிட்ட மட்டும் முன்னாடி அமௌண்ட் வாங்கவே மாட்டேன். ஏன்னா ஆஃப் கேஜி தான் ஆர்டர் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க இருந்துட்டு போயிட்டு கால் பண்ணுறேன், கால் எடுக்கவே இல்லை. நான் கேக்கு வேஸ்ட்டு, எனக்கு டைம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் அதே பொண்ணு அடுத்த டைம் கால் பண்ணுது. நான் நம்பர் தான் நான் சேவ் பண்ணி வச்சுடுவேன் எல்லா நம்பருமே. அப்போ வந்து அந்த பொண்ணு கேட்குது, நான் ஆல்ரெடி நீங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க தானே அப்படின்னா, ஆமாக்கா எங்கள் மேம் வந்துட்டாங்கக்கா, அதனால தான் உங்கள் ஃபோன் எடுக்கலங்கா அப்படி இப்படின்ச்சு. இந்த டைம் வந்து நான் காசு நீ ஃபுல் பேமெண்ட் பண்ணிருமா, அப்போ தான் வந்து நான் பண்ணுவேன் நான். ஸோ அது ஒன்று ஓகே. இது எல்லாமே ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க. ரெண்டாவது கடைசியாக இப்போ அவங்க அக்கா வந்து பிஎஸ்சியில் எம்பிபிஎஸ் பண்ணுறாங்களாம். இந்த பொண்ணு ஏதோ ஊர் சொன்னாங்க. கப் கேக்ஸ் வந்து ஒரு 10 வேணும், அதுக்கப்புறம் கேக் வேணும், கேக் வந்து இந்த தீமில் தான் இருக்கணும், இந்த கலரில் இருக்கணும், ஓரியோவில் 2 வைக்கணும், சாக்லேட் 2 வைக்கணும் அப்படின்ட்டு. சரி ஓகேம்மா, நீ ஃபுல் அமௌண்ட் சென்ட் பண்ணால் தான் நான் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுவேன், நீ எப்போ பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால், அக்கா இப்போ பண்ணிடுங்கக்கா அப்போ பண்ணிடுங்கக்கான்ட்டு. எப்போ இன்றைக்கி டேட் எவ்வளோ, 20யா? ஸோ 20 வந்து இன்றைக்கி தான் டெலிவரி. ஸோ இன்றைக்கி தான் டெலிவரி. இன்றைக்கி சாரி 19. அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து 20 ஈவினிங் டெலிவரினாங்க, அதுக்கப்புறம் மாற்றி 19 நைட்டு வந்து டெலிவரி பண்ணிடுங்க, அதே 8 o'clock அப்படின்னாங்க. சரி ஓகே, எல்லாத்துக்கும் ஓகே, நான் டெலிவரி சார்ஜும் கூட நான் கம்மி பண்ணிட்டேன். ஸோ இங்கேருந்து எங்கள் பிஎஸ்டி ரொம்ப லாங்கு. ஸோ இத்தனையும் பண்ணிட்டேன். கடைசியில் அந்த பொண்ணு ரிப்ளையும் கூட பண்ணல, நான் கேட்ட கேள்விக்கு ஆன்சரும் கூட பண்ணல. எப்போ என்னம்மா பே பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே பண்ணல. அதுக்கப்புறம் நானே வந்து இனிமேல் வந்து ஆர்டர் என்னால் கன்ஃபார்ம் பண்ண முடியாது, நீங்கள் வேறு பக்கம் ஆர்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னா, இல்லைக்கா வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரிப்ளை வருது, அக்கா வெயிட் பண்ணுங்க ஒரு ஆஃப் அன் ஹவரில் சென்ட் பண்ணுறேன்னு. இப்போ வரைக்கும் ஆஃப் அன் ஹவர் ஆகலையா சிஸ், என்ன டெலிவரி பண்ணியிருக்கோம் நான் சென்ட் பண்ணியிருந்தாவே. ஸோ என்னால் முடியல, என் அழகேஸ் என்னை வந்து காப்பாற்றுங்க. டிப்ரெஷன் மெயின் காரணமே இவங்க தான். ஓகே அலெக்ஸ், இது வந்து ஷேர் பண்ணால் யாராச்சும் கிட்ட அந்த ஆதங்கத்தை கொட்டுனா நம்ம நார்மல் ஆயிடுவோமா, அதுக்காக தான் உங்கள்கிட்ட கொட்டியிருக்கேன். நீங்கள் வந்து காண்டாயிருங்க, நான் காலி ஆகிட்டேன், ஜாலி ஆயிடுறேன். பாய் அலெக்ஸ்.